சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கை வாழ் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருஞான சம்பந்த பெருமானார் திருவடி போற்றி. திருஞான சம்பந்த பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய முதல் தமிழ் வேதம் திருக்கடை காப்பு. இதில் திரு பாச்சிலாச்சிராமம் என்ற பதியில் அருளிய ஒரு பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். தெரிந்தளவில இதை நாம் பெரும்பற்ற புலியூரானை சிந்திப்போமாக. காழிப்பிள்ளையார் திரு அன்பிலாந்துறை, திருமாந்துறை முதலிய தலங்களையெல்லாம் வணங்கி சிவபெருமானை வழிபட்டு கொண்டு திரு பாச்சிலாச்சிராமத்திற்கு எழுந்து அருளினார்கள். இந்த தலம் மழநாட்டை சார்ந்தது. அந்த நாட்டு மன்னன் கொல்லிமழவன் என்பவன். அவன் மகளுக்கு முயலகன் என்னும் நோயில் நோய் இருந்தது. முயலகன் என்னும் நோய் இருந்தது. அது எவ்வா அதாவது எவ்வாற்றானும் தீருமாறில்லை. அதாவது எங்க போனாலும் அந்த நோயானது தீர்க்க முடியவில்லை. இப்படி தீர்க்க முடியாததை உணர்ந்த அரசன் தம் மரபின் வழக்கப்படி பாச்சிலாச்சிராமத்து இறைவன் நம்ம சிவபெருமான் திருமுன்பு கொண்டு வந்து படுத்தி கிடத்தி வைத்திருந்தான். அப்போது ஒரு நாள் பிள்ளையார் வருகையை திருச்சின்ன ஒளி கேட்டு உணர்ந்தான். சுவாமி வராங்கன்ட்டு சங்கு சத்தம், வாத்தியம், கையில வாத்தியம் எல்லாம் அந்த ஒளி கேட்டு உணர்ந்தான். உடனே இந்த மழவன் எல்லா மரியாதைகள் உடனும் எதிர்கொண்டு அழைத்து வந்தான் ஞானசம்பந்தரை. ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடியில் வீழ்ந்து வணங்கினான். திருக்கோயிலுக்குள் அழைத்துச் சென்றான். திருக்கோயிலை வலம் வந்த காழிப்பிள்ளையார் உணர்வு அழிந்து நிலத்தில் சோர்ந்து கிடக்கின்ற இளங்கொடியை ஒத்த கன்னியை இறைவன் திருமுன்பு கண்டார். இது என்ன என்று மழவனை வினாவினார். அரசன் காழிப்பிள்ளையார் அவரடியில் விழுந்து இறைஞ்சி, இவள் என் மகள், நெடுநாளாக முயலகன் என்னும் நோயால் வருந்துகின்றாள், தீர்க்கும் உபாயம் தெரியாமல் சிவபெருமான் முன்பு திருமுன்பு சேர்ப்பித்திருக்கின்றேன் என்று தெரிவித்துக் கொண்டார். பிள்ளையார் மனமிறங்கி மற்ற அறிவாதரை நோக்கி மாற்று அறிய மாற்றறிவாதரை நோக்கி நம்ம சிவபெருமான் நோக்கி பிணி தவிர்க்கும் பெரும் பதிகமாகிய துளிவளர் திங்கள் என்னும் இதனை அருளிச் செய்தார். இறைவனை போற்றி நின்றார். மழவன் மகள் நோய் பிணி நீங்கி எழுந்து தந்தையின் பக்கம் சார்ந்தாள். எல்லாரும் பிள்ளையார் பெருங்கருணைக்கு பெருமான் திருவருளுக்கும் இலக்கானார்கள். சுவாமிகள் சில நாள் அங்கு எழுந்தருளியிருந்து அதன் பிறகு திரு பைஞ்சலியை அடைந்தார்கள். இந்த பதிகம்தான் துளிவளர் திங்கள் என்னும் பதிகம். அப்படி இதன் பண் தக்க ராகம், ராகம் காம்போதி, தாளம் ஆதி. இந்த பாடல்ல சுவாமி நமக்கு என்ன கருத்தை அருளுகிறார் அப்படின்னு சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். துணி வளர்த்திங்கள் துளங்கி விளங்க, துணி வளர்த்திங்கள் துளங்கி விளங்க, சுடர் சடை சுற்றி முடித்து பணி வளர் கொள்கையர் பாரிடம் சூழ வாரிடமும் பலி தேர்வர் பா வாரிடமும் பலி தேர்வர் அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சிராமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மணி வளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே, மயல் செய்வதோ இவர் மாண்பே. ஏ திருச்சிற்றம்பலம். துளி வளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்துங்கிறார். பெருமான் வந்து முழு மதியினது கீற்றாக விளங்கும் பிறைமதியை விளங்கி திகழுமாறு அதனை தன்னுடைய ஒளி பொருந்திய சடையில் சுற்றி கட்டி இருக்கிறார். பாம்புகளை அணிந்தவராய் பூதங்கள் தம்மை சூழ எல்லோரிடமும் சென்று பிச்சை ஏற்பவராய் பலி ஏற்பவராய், அதான் பாரிடம் சூழ வாரிடமும் பலி தேர்வார். அடியார்கள்கிட்ட இருக்கிற ஆணவத்தை பிச்சையாக ஏற்பவர் பெருமான். அப்படி அழகிய தோற்றத்துடன் விளங்கும் திரு பாச்சிலாச்சிராமத்தில் உரைகின்ற நீலமணி போலும் கண்டத்தராகி இறைவர் கொல்லிமழவன் மகளாகிய இப்பெண்ணை மயல் செய்வது மாண்பாகுமோ அப்படின்னு சிவபெருமானுக்கிட்ட கேட்கிறார். சிவபெருமானே, உன்னுடைய அடியாருடைய மகள் இப்படி முயலகன் என்ற நோயில் ப அவதிப்பட்டு இப்படி இருக்கிறது, இது எல்லாருக்கும் வருத்தத்தை கொடுக்கிறது அல்லவா? உன்னை வழிபடுகின்ற அடியார்களுக்கு இப்படி ஒரு துன்பம் வரலாமா? ஆகையினாலே இந்த துன்பத்தை போக்கி அடியார்களுக்கு இன்பத்தை அருள வேண்டும் என்று சிவபெருமானாரிடத்துல விண்ணப்பம் செய்கிறார் காழி பிள்ளையார் ஞானசம்பந்தர். மயல் செய்வதோ இவர் மாண்பே, இப்படி மயக்கம் செஞ்சு இருக்கிறது உங்களுடைய அழகு, உங்களுடைய அருளுக்கு தகுமோ அப்படிங்கிறாரு. தவறிழைத்த தன் மதியை தலையில் சூடி விடத்தை தலையில் சூடி விடத்தை அமுது செய்த பெருமானே, இவள் வாட, அதாவது மயங்குவது என்கிறார். துணி அப்படின்னா கீறு, பனி பனிவளர் கொள்கையர், இந்த பாம்புகள் வளர்வதற்கு வளர்வதை கொள்ளுகின்ற திருக்கரங்களை உடையவர். பாரிடமும் பூதம் ஆதிடர் ஏற்பார் ஏதலார் என்கின்ற வேறுபாடில்லாமல் எல்லோரிடமும் மங்கை என்றது கொல்லி மடவனது மகளை அப்படி சொல்றார். சுவாமி, உன்னுடைய அடியாருடைய மகள் இந்த பாச்சிலாச்சிராமத்தில இப்படி நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாள்.
ஆகையினாலே நீங்கள் இந்த நோயை போக்கி இந்த அடியாருக்கு அருளை புரிந்து அவளது நோயை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று விண்ணப்பம் வைத்தார். விண்ணப்பத்திற்கு செவிமடுத்த சிவபெருமான் இந்த நோயிலிருந்து அந்த பெண்ணை விடுவித்து அரசனுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்தார். அதன் பிறகு அங்கிருந்து திரு பைஞ்சிலிக்கு போறார் சுவாமி. இப்படி அடியார் பெருமக்களுடைய அற்புதங்களை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகங்களை படித்து அந்த பதிகத்தில் பெருமான் எந்தெந்த ஊர்ல என்னென்ன அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கிறார், அடியார் பெருமக்களுக்கு வருகின்ற துன்பத்தை போக்குவதற்காகவே அடியார்கள் நாயன்மார்கள் நம்மளுக்கு திரு அவதாரம் செய்திருக்கிறார்கள். நமக்கு நல்வழிப்படுத்துவதற்காகவே சிவபெருமான் அடியார் பெருமக்களை நமக்கு இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி நம்மளுக்கு இப்படி ஒரு அற்புதங்களை நாம் தெரிந்து கொள்ளும் வகையில் நமக்கு அருள் செய்திருக்கிறார். ஆகவே அன்பர் பெருமக்களே, தேவாரம், திருவாசகம், பன்னிரு திருமுறை நூல்களுக்கு பொருள் உணர்ந்து நாம் சிவபெருமானாரிடத்துல பதிகத்தை பாடி பயன் பெற்று நல்வாழ்வு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.